அதிமுகவுடன் கூட்டணி வைத்த புதிய கட்சி, மகிழ்ச்சியில் எடப்பாடி, அதிர்ச்சியில் திமுக. நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு லைக் பண்ணிருங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம அனைவருக்குமே தெரியும், எடப்பாடி பழனிசாமியுடைய சுற்றுப்பயணங்கள் தற்சமயம் ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு கரூரில் நடந்த பிரச்சனை, கரூரில் நடந்த மரணங்கள் காரணம் அப்படிங்கிற தகவல் நம்ம அனைவருக்குமே தெரிந்த ஒரு விஷயம் தான். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் நேற்று தினம் அதிமுகவுடன் புதிதாக ஒரு கட்சி கூட்டணிக்குள் வருவதற்குரிய பேச்சுவார்த்தை என்பது நடத்தப்பட்டதாக செய்திகள் என்பது வெளியாகி இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பாட்டாளி மக்கள் கட்சி பாமகவிற்கு ஓரளவிற்கு நல்ல ஒரு ஆதரவு என்பது இருக்கிறது. பாமகவை பொறுத்த வரைக்கும் அப்பா மகன் பிரச்சனை என்பது மிகப்பெரிய அளவிலே வெடித்துக் கொண்டிருக்கிறது. இப்ப அன்புமணி ராமதாஸ் கூட பாமகவிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி செய்திகள்லாம் வெளியாகி கொண்டிருக்கிறது. அன்புமணி ராமதாஸ் அவர்களை பொறுத்த வரைக்குமே திமுகவிற்கு எதிராகவும் அதே போல அதிமுக பாஜகவிற்கு ஆதரவாகத்தான் குரல் கொடுத்துக் கொண்டிருக்கிறார். அதே போல பாமக நிறுவனர் ராமதாஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் திமுகவிற்கு எதிராகவும் அதிமுக பாஜகவிற்கு ஆதரவாகத்தான் இதுவரைக்கும் பேசிக் கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட பாமக நிறுவனர் ராமதாஸ் மற்றும் அக்கட்சியின் தலைவர் அன்புமணி இடையே உள்கட்சி மோதல் நீடித்து வருகிறது அப்படின்னு கூட இதில் யாருக்கு கட்சி அதிகாரம் என்ற போட்டி என்பது நிலவிக் கொண்டு இந்த நிலையிலே சற்று முன் அதிமுக முன்னாள் அமைச்சர் CV Shanmugam Chennai தைலாயபுர தோட்டத்தில் உள்ள பாமக நிறுவனர் ராமதாஸ் வீட்டிற்கு நேரிலே சென்று அவரை சந்தித்து பேசியிருக்கிறார். அப்போது கூட்டணி குறித்து பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டதாக ஒரு தகவல் என்பது வெளியாகி இருக்கிறது. அதனால் அதிமுகவுடன் மீண்டும் பாமக கூட்டணி அமைக்கும் என தகவல் தற்போது அதிமுகவின் சார்பாகவே அதிகாரப்பூர்வமாக வெளியாகி இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அப்போது அதிமுகவுடன் பாத்தீங்கன்னா பாமக மிக விரைவாகவே கூட்டணிக்குள் வரப்போகிறார்கள். அதே போல தேமுதிக கட்சிகளும் மிக விரைவாகவே அதிமுக பாஜக கூட்டணிக்குள் வரப்போகிறார்கள் அப்படிங்கிற செய்திகள் ஒரு புறம் வெளியாகி கொண்டிருக்கிறது. ஒரு புறத்திலே பாத்தீங்க அப்படின்னா பாஜக கூட்டணியிலிருந்து நமது டிடிவி தினகரன், OPS போன்றவர்கள் எல்லாம் வெளியேறி இருக்கிறார்கள். அப்படி வெளியேறினவர்களும் மிக விரைவாகவே பாஜகவின் மூலமாக கூட்டணிக்குள் வந்து 2026 சட்டமன்ற தேர்தலிலே மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பை பதிவு செய்வதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். அதாவது 2026 சட்டமன்ற தேர்தலிலே ஆளும் கட்சியான திமுகவை வெளியேற்ற வேண்டும், அதற்கு மிகப்பெரிய ஒரு கூட்டணி என்பது கட்டமைக்க வேண்டும் அப்படிங்கிற நிர்பந்தம் என்பது அதிமுகவிற்கு. இப்ப திமுகவை பொறுத்த வரைக்குமே மிகப்பெரிய ஒரு கூட்டணியை கைவசம் வைத்துக் கொண்டு அந்த பலமான ஒரு கூட்டணியை வைத்துக் கொண்டுதான் ஸ்டாலின் அவர்கள் எப்படியும் வெற்றி பெற்று விடுவோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில இருந்து கொண்டிருக்கிறார். அதே போல எடப்பாடி பழனிசாமியின் பக்கமும் அதிமுக, பாஜக, தமிழ் மாநில காங்கிரஸ் மற்றும் ஒரு சில கட்சிகள் எல்லாம் கூட்டணி வைத்துக் கொண்டு ஒரு பலமான கூட்டணியை உருவாக்கி கொண்டு 2026 சட்டமன்ற தேர்தலிலே போட்டியிட்டால் மட்டும்தான் அதிமுக மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பை பதிவு செய்ய முடியும் அப்படின்னு கூட அதன் அடிப்படையில் தான் அடுத்த கட்ட வேலைப்பாடுகளை எடப்பாடி பழனிசாமி பார்க்க ஆரம்பித்திருக்கிறார். அதன் ஒரு பகுதியாகத்தான் பாமக அதிமுக கூட்டணிக்குள் வருவதற்கு பேச்சுவார்த்தை எல்லாம் முடிக்கப்பட்டு விட்டதாகவும் தொகுதிகளையும் கேட்டிருப்பதாக கூட செய்திகள் என்பது வெளியாகி கொண்டிருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே அதிமுக பாஜக கூட்டணியிலே பாமக வருவது நல்லதா கெட்டதா அப்படிங்கிறத கீழே மறக்காம உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு நண்பா.